அனுப்பிச்சுட்டியா?
ஆ?
யாராவது அனுப்பிச்சுட்டியா?
ஆறு போய்க்கிறோம்.
என்ன?
2000 கோடி நீ.
அது செங்காயம் சொல்லிட்டு தான் கூட்டு வரணுமா? செங்காயம் கூட்டு வரணுமா?
மறுபடியும் போன் போட்டு போயிட்டாரு.
சரி, அதுதான் அர்ஜென்ட் கரெக்டாக சொல்லிடுறேன் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். என்ன?
லைவ் போயிட்டு இருக்குதுங்க. இன்னொரு உலகமே போயிடும்.
கட் பண்ணிடலாங்களா? இருப்பதா?
இல்லை, நல்லா வருதான்னு பாருங்க.
ஆ, வருது வருது.
வருதுங்களா? நல்லா வருதுங்களா? பாட்டு போட வேண்டாம்னு சொல்லுங்க. பாட்டு
ஒரு நிமிஷம். ஏய், ஒரு நிமிஷம் பாட்டு.
பேச சொல்லுங்க. பாட்டு நிறுத்திடுங்க. பாட்டு போடுறப்பல நிறுத்திட்டு பேசுங்க.
இதே கொஞ்சம் ஏதோ பேசிட்டு இருக்கிறது அப்படியே எடுக்கிற அப்படியே கொஞ்சம் பாட்டு பண்ணு. அண்ணா, அவனை கூப்பிடுறாரா? அண்ணா, நீட்டாக வருதுங்க.
வருதுங்க.
நீட்டாக வருது, நீட்டாக வருது.
பொங்கல்லாம் கொண்டு வர சொல்லுங்க. மைக்.
பொங்கல் கொண்டு வர சொல்லு. தம்பி அந்த கடந்து தம்பி போயிடணும்ப்பா. இல்லை, அதான் அவனுக்கு தெரியாது. இல்லை, எதுவுமே தம்பி போக சொல்லுங்க. அதனால
ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோயில் திருவிழாவை முன்னிட்டு பொங்கல் கொண்டு வருங்கள், கோயிலுக்கு கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருவிழா முன்னிட்டு வரிப்பணம் கொண்டு வந்து கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். பண்டு பணம் கொண்டு வந்து கோவில் கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கேசரி மனசா இருக்கிறா. சரி வாடா.
ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் பொங்கல் வைப்பார்கள். பொங்கலை கொண்டு வந்து கோவில் கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
முத்துமாரியம்மன் ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் பெரிய வாய்க்கால் கரை அருகே முத்துமாரியம்மன் மிக பிரம்மாண்டமான அமைஞ்சிருக்குது. இது நேரலை காட்சி என்று பண்ணிட்டு இருக்கிற அன்பு சொந்தங்களே, உங்கள் ஆதரவு எப்பயுமே தெய்வத்தை கும்பிடுங்க.
பொங்கல் கொண்டு வரும்
இந்த கோயில் என்னன்னு கேட்டிங்கன்னா முத்துமாரியம்மன் இந்த கோயில் சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா சக்தியுள்ள சாமி. கண்டிப்பாக அந்த நேரலை பாருங்கள் அன்பு சொந்தங்களே. நம்ம எந்தெந்த ஊர்லேருந்து பார்க்குறோம்னு மேட்ரு கிடையாது. நம்ம மலேசியா, சிங்கப்பூர் அனைத்து ஊர்லேருந்து பார்க்குறோம். இந்த தெய்வ தரிசனம் வைக்கிறது மிக பிரம்மாண்டமான கோயில். இங்கே எங்கே அமைஞ்சிருக்குன்னா ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் கேசரிமங்கலம் ஊராட்சி குப்பிச்சுபள்ளி அருகே பெரிய வாய்க்கால் கரை இங்கே அமைஞ்சிருக்கு முத்து மாரியம்மன். இன்று உலகம் ஃபுல்லாக பார்த்துட்டு இருக்கிற முத்து மாரியம்மனை தரிசிக்க அனைத்து சொந்தங்களும் பாருங்க. இந்த கோயிலுக்கு வர வேண்டும் நினைத்தால் மிக பிரம்மாண்டமான கோயில். இந்த கோயிலுக்கு வரணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் கேசரிமலை ஊராட்சியில் மிக பிரமாண்டமான முத்து மாரியம்மன் அமைஞ்சிருக்கு கோயில். இதை நீங்கள் நம்ம நேரலை பார்க்குறோம். நீங்கள் ஃபுல்லாக இந்த ஆன்மீக நேரலை வந்துக்கிட்டே இருக்க அன்பு உறவுகளை. நீங்கள் இதே போல் முத்து மாரியம்மன் கோயிலுக்கு வாங்க, வந்து சாமி தரிசனம் கொண்டு போயிட்டு கும்பிட்டுட்டு போங்க, அருள் பெறுங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக உறவுகளே, உங்கள் நீங்களும் உங்கள் குடும்பம் மிக்க மகிழ்ச்சி. மேல் மேலும் இந்த முத்துமாரியம்மன் பண்டிகை முன்னிட்டு நீங்கள் பாட்டு லைவ் போட்டுக்கிறேன். பாட்டு போட்டால் லைவ் கட் ஆயிரும். பேசு பேசு பேசிக்கிட்டே இருங்க. இங்கே பொங்கல் திருவிழா முத்துமாரியம்மன் பண்ணி இங்கே பொங்கல் சிறப்பாக கொண்டாடுற காட்சி இருக்குது. இங்கே பெண்கள் இங்கே வச்சிட்டு இருக்கிற காட்சி பார்த்துட்டு இருக்கிற அன்பு சொந்தங்களை தொடர்ந்து பாருங்கள். நம்ம சிறிது கிராமம் இருந்தாலுமே மிக்க மகிழ்ச்சியாக கோயில் தரிசனம் நடைபெற்றிருக்குது. இங்கே கோயில் நிர்வாகிகள் இருக்கிற காட்சியும் பார்க்குறோம் அன்பு உறவுகளை. ஏராளமான நண்பர்கள் வந்துட்டு இருக்கிற காட்சியை பார்க்குறோம் சொந்தங்களை. இப்போ கோயிலுக்கு வரோம்னு நினச்சிங்க.
ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோயிலில் பொங்கல் வைத்துக் கொண்டிருப்பதால்.
ஊர் பொதுமக்கள் மற்றும் பக்தகோடி பெருமக்கள் வந்து பொங்கல் வைக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
பசங்க இதே பாருங்க, கோயில் நிர்வாகிகளை உட்காந்துட்டு இருக்கிற காட்சியை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். நிறைய பொங்கல் தரிசனம், இதே முத்து மாரியம்மன் தரிசனம் பாருங்க, அலங்காரத்தோட உட்காந்துட்டு இருக்கிற காட்சி பார்க்குறேன் அன்பு உறவுகளை.
கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோயிலில் பொங்கல் வைத்துக் கொண்டிருப்பதால் ஊர் பொதுமக்கள் மற்றும் பக்தகோடிகள் வந்து பொங்கல் வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏ கை வலிக்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக வருவாங்களே. நம்ம தொடர்ந்து பாருங்கள் அன்பு உறவுகளை. அப்படியே சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம விரைவில் அண்ணா நான் பொன் பண்ண நீங்கள் பேசவில்லை. கண்டிப்பாக வருவாங்களே. இப்போ நேரலை நிறுத்தலாமா?
சொன்னானே
வாங்க அன்பு. ஏ கோயில் நிர்வாகிகளை போயிட்டு இருக்குது பாரு,
வந்துட்டேன்.
போய் பேசு.
கோழிச்சா உள்ள வந்து நான் இருக்கேன் வந்துட்டேனே.
பாட்ட பாட்ட
புறா வேற உள்ள வந்து விழுது. நான் சங்கட்டம் பண்ற வந்து பாரு போன சொன்னி அப்படின்னு சொல்லியா?
போயிட்டு இருக்குது பாரு தம்பி, லைவ் போயிட்டு இருக்கு பார்த்துட்டியா?
இல்ல என்ன புறா வந்து விழுந்துருச்சு. சொன்ன அப்படி போய் நாளை கடத்த பாரு மோந்தி நானு.
கோயில் நிர்வாகிகள் வந்திருக்காங்க அன்பர்களே. இத்தோடு நேரலை முடிக்கிறோம். மீண்டும் பூஜையும் போது நேரலை போடலாம் அன்பர்களே. மிக்க மகிழ்ச்சி.